இந்த வீடியோ. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கூட நிறைய மா ஸ்கீம் எல்லாம் நிறைய வரும்போதெல்லாம் நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு நான் வந்து விழிப்புணர்வு பதிவு போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போய் பாருங்கள், அவேர்னஸ் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சகோ மீண்டும் வருகிறேன், சின்ன வேலை சகோ அப்படின்றாங்க. ஜெய் சகோ, ஓகே சகோ போயிட்டு வாங்க. ஓகே மகிழ்ச்சி ஜெய் சகோ, போயிட்டு வாங்க. சகோ நீங்கள் எங்கே பணி செய்ய எங்கே பணி செய்ய போனாலும் நான் ஈவன் பண்ணி கொடுக்கிறேன் சகோ. மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவது தானே நாட்டுப்புற கலைகள் சகோ அப்படின்றாங்க நம்ம மணிகண்டன். கண்டிப்பா ஒரு கலைன்றது எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பறையாட்டம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் மயிலாட்டம், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. அதனாலதான் என் கிராமத்துல எப்போ ஃபங்க்ஷன் வச்சாலும் இந்த மாதிரி மிஸ் பண்ணாம ஒரு கலைக்குழுவோட ஒரு ப்ரோக்ராம் வச்சிருவாங்க. அதுல நீங்க வந்து போன வருஷம் பண்ணி கொடுத்தீங்க, நல்லபடியா பண்ணி கொடுத்தீங்க. இந்த வருஷமும் நல்லா சூப்பரா சிறப்பா பண்ணி கொடுங்க. உங்களோட கலை, உங்களோட பறையாட்டமும் உங்களோட மயிலாட்டமும் பார்க்கறதுக்காக நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு உங்களோட நேரலையில, என்னோட நேரலையில உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு மணிகண்டன். உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன் பிரபாவதி, உங்க பொண்ணு பிறந்த நாள் வீடியோ போட்டு எல்லாம் பார்த்தேன், சூப்பர் அப்படின்றாங்க செல்வம் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி செல்வம், ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் தெரிவித்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆஹ் நமக்கு எப்போதும் ஆட்டம்தான் அப்படின்றாங்க நம்ம பேட் பாய். அப்படியா, ஆட்டம் போடலாமே கண்டிப்பா. ஆஹ் ராமச்சந்திரன் வந்திருக்காங்க, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க ராமச்சந்திரன், நல்லா இருக்கீங்களா? லைக் டன் சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? செல்வா சாப்பிட்டீங்களா? அந்த பாண்டியன் ஹோட்டல் போனியாப்பா, சாப்பிட்டியாப்பா? தமிழக வெற்றி கழகம் வந்திருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாள் கழிச்சு நீண்ட நண்பர்களை சந்திக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களா இருக்கு. ஹாய் அக்கா அப்படின்றாங்க, வாங்க. கவிய கவியரசன் வாங்க கவியரசன். கொஞ்சம் வந்து அந்த சின்ன எழுத்து படிக்க ரொம்ப சிரமமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி, வாங்க. எப்படி இருக்கீங்க கவியரசன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? இந்த நேரலை முழுக்க முழுக்க ஒரு பச்சிளம் குழந்தைக்கான ஒரு நேரலை. கண்டிப்பா எல்லாரும் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்ல போய் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அந்த லிங்க் வீடியோவை நான் லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கான ஒரு உயிருக்கான போராட்டத்தோட ஒரு தாயோட கண்ணீரோட ஒரு வீடியோ அது. கண்டிப்பா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம எப்பவுமே வந்து திடீர்னு நம்ம யாராவது வந்து நம்மளுக்கு பிளட் டொனேஷன் வேணுமா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா, வேற ஏதாவது எந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம நேரலையில கண்டிப்பா அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல் முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிக்கும் முதியோருக்கான சேனல். ஹாய் அக்கா அப்படின்னு சொல்றாங்க கவியரசன், வாங்க வணக்கம். அதுக்கப்புறம் பாய் அக்கா அப்படின்றாங்க, good bye, okay thank you, bye bye, thank you, போயிட்டு வாங்க, வாழ்க வளமுடன் அக்கா ப்ளீஸ்.
ஆ கவியரசர், நாங்க வந்து என்ன விஷயம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ப- முதல்ல நீங்க காது கொடுத்து கேட்கலையா? இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்களா இல்லையா எனக்கு தெரியல. நாங்க இது சேனலே வந்து முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான சேனல் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல எந்த மாதிரி விஷயம் பேசுறாங்க அப்படின்றத முதல்ல கேளுங்க. முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. இது கேலி கிண்டலுக்கான சேனல் கிடையாது. முதல்ல நான் அது சொல்றேன், கேலி கிண்டலுக்கான சேனல் கிடையாது. அழகா இருக்கும், அழகா இல்லை, அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம என்ன விஷயம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான சேனல் இது. கண்டிப்பா நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் இங்க பதில் கிடைக்காது. அதுக்கு கிடைக்கணும்னா நீங்க வீட்டுல யாருக்காட்டியாவது போய் கேளுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சேனல்ல இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குழந்தையான வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அது வந்து அஞ்சரை மாச குழந்தை. அந்த குழந்தைக்கு மூச்சு மூச்சு குழாயில பிரச்சனை, ஒரு ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தைக்கு பல கோடி, பதினாறு கோடி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பர்லயும் நம்ம அதிகமாக நம்ம வந்து மீடியாக்களில் வந்து அந்த வீடியோக்கு எல்லா எல்லா செலிபிரிட்டியும் வந்து நம்மளுக்கு அந்த குழந்தைக்காக எல்லாருமே பேசி வீடியோ போட்டிருந்தாங்க. நம்மளால நம்ம வந்து மனிதம் காத்து நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிக்கான நம்ம சேனல்ல முதல் முறையா நம்ம ஒரு குழந்தைக்கான ஒரு வீடியோக்காக போட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோம், உதவி கேட்டு போட்டிருந்தோம். இதே வரைக்கும் நம்ம வந்து யார்கிட்டயுமே நம்ம வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்டது கிடையாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்க. அந்த குழந்தையோட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த தாயோட கண்ணீரும் அந்த குழந்தையோட தவிப்பையும் நீங்கள் பார்க்கலாம். முழுக்க முழுக்க நம்ம அந்த குழந்தைக்கு உதவி பண்ணுறோம்ன நோக்கத்தோட இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் போய் வீடியோவெல்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள்.